அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசுக்குரிய தகுதிகளாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்க தலைவர், எங்களை நாளும் இயக்குகின்ற தலைவர்களுடைய பிறந்த நாளை மிக பொருத்தமான வகையில் தாயுள்ளம் கொண்ட கழக தலைவர் என்கின்ற விதத்தில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா, அதே போன்று நிதிநிலை அறிக்கையை விளக்குகின்ற ஒரு விழா என்று இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மயிலை கிழக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் முரளி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மயிலை மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் நந்தனம் மதி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முனுசாமி அவர்களே, சேகர் அவர்களே, தாஸ் அவர்களே, குமாரி அவர்களே, உதயகுமார் அவர்களே, தாஸ், அன்பு, தவநேசன், வெற்றிவேல், கண்ணன், பொன்னுசாமி, விமலா கிருஷ்ணமூர்த்தி, ரேவதி உள்ளிட்டோருக்கும் வரவேற்பை நல்கியிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் துரை பார்த்திபன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் கீதா முரளி அவர்களே, இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் மயிலை வேலு அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மயிலாப்பூர் தொகுதியினுடைய பார்வையாளர் பாசத்திற்குரிய அண்ணன் கோவில் லெனின் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என்னுடைய அன்பு தம்பி சைதை சாதிக் அவர்களே, தலைமை மாநில மாவட்ட நிர்வாகிகளே, மயிலை மேற்கு பகுதி நிர்வாகிகளே, மயிலை மேற்கு பகுதி வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, அனைத்து அணிகளுடைய மாவட்ட அமைப்பாளர்களே, மயிலை பகுதி அனைத்து அணிகளுடைய மாவட்ட துணை அமைப்பாளர்களே, மயிலை கிழக்கு பகுதி இளைஞர் அணி தம்பிகளே, மயிலை கிழக்கு பகுதி மகளிர் அணி, மயிலை கிழக்கு பகுதி மகளிர் தொண்டர் அணி, மயிலை தொகுதி கிழக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி, மயிலை கிழக்கு பகுதி விளையாட்டு மேம்பாட்டு அணி, வழக்கறிஞர் அணி, ஆதிதிராவிடர் நலக்குழு, தொகுதி மருத்துவ அணி, பகுதி சிறுபான்மையினருடைய நலப்பிரிவு, 171வது வட்ட நிர்வாகிகள், நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற மயிலை கிழக்கு பகுதி வட்ட பிரதிநிதிகள் என்று இங்கே என்னை இந்த நிகழ்விலே அழைத்து வந்திருக்கின்ற தம்பி உமாசங்கர் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மயிலை வேலன் பேசும் பொழுது சிங்கப்பெண் பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் அனுப்பிச்சிடுறோம் என்று சொன்னார். நாங்கள் ஏற்கனவே சிங்கப்பெண்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இங்க. ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ஆட்சியே யாருக்கு என்று சொன்னால் மகளிருக்கான ஆட்சியாகத்தான். அவர் முத்துவேல் karunanithi ஸ்டாலினும் நான் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றவுடன் நேரடியாக கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய தாய்மார்களெல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. இன்றைக்கு தாய் உள்ளம் கொண்ட தலைவர் என்கின்ற விதத்தில் இங்க எல்லாருமே பேசியிருப்பாங்க, எல்லா கருத்துக்களுமே உங்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பாங்க. நான் அதிகப்படியாக அந்த நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னாலும் இந்த தாயுள்ளம் கொண்ட தலைவர் என்பது எப்படி பொருத்தமாக இருந்தது என்று சொன்னால், உங்களுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி பொறுப்புக்கு நாங்கள் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஒரு கொரோனா வார்டுக்கு நேரடியாக செல்கிறார். அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு நேரடியாக உள்ளே சென்று சொந்த பந்தமே நம்ம பார்க்கறதுக்கு பயந்தாங்க. யாராவது ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம வெளியில போகும்போது எங்கேயாச்சும் பிளெக்ஸ் போர்டு வச்சிருந்தா நமக்கே தெரியும், அடடா இவர் இறந்து போயிட்டாரா என்று இருந்த சூழ்நிலை. ஒரே வீட்டுல இருந்தாலும் பக்கத்து பக்கத்துல ரூமா இருந்தாலும் எட்டி கூட பார்க்காத அளவிற்கான ஒரு பயம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த கொரோனா வார்டுக்கு நேரடியாக செல்கிறார். அங்கே கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகளை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், பொருத்தமான தாயிலும் கொண்ட தலைவர். ஏன் அவருக்கும் குடும்பம் இருக்கின்றது, அவருக்கும் பிள்ளை இருக்கின்றது, அவருக்கு மட்டும் அச்சம் இருக்காதா? ஏன் இந்த மாதிரியாக நீங்க உங்களுடைய உயிரை பணயம் வைத்துக் கொண்டுதான் உள்ளே செல்ல வேண்டுமா என்று சொன்ன பொழுது தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களும் ஒன்னே ஒன்றுதான் சொன்னார், என்னை இந்த இடத்தில் அமர வைத்திருக்கின்ற என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் மயிலை வேலு அவர்கள் சொன்னது போல, நம்மை காக்கும் 48 இன்னுயிர் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம். அவர் சொன்னார், யாரு அடிபட்டாலும் சரி, அது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்களாக இருக்கலாம், வெளி மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற மக்களாக இருக்கலாம், ஏன் வெளிநாட்டை சார்ந்தவங்க வரும்போது ஏதாச்சும் ஒரு விபத்துல அவன் சிக்கி கொண்டான் என்று சொன்னால் முதல் 48 மணி நேரத்தில் அவனுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை எல்லாம் வழங்கப்படுகின்றதோ அதற்கான செலவாக 1 லட்சம் ரூபாய் என்று சொல்லி இன்னைக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் இந்த அளவிற்கான ஒரு மிகப்பெரிய திட்டம்.
பொதுவா தவிக்கிற வாய்க்கு யாராவது தண்ணி கொடுத்தா கூட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாடு. ஆனா அந்த நிதிநிலை அறிக்கையில நீங்க பார்த்திருக்கலாம், இதுவரைக்கும் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 3,43,000 உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொன்னால் அந்த குடும்பம் அவர் எந்த அளவுக்கு வாழ்த்தை கொண்டிருக்கும் என்பதை நீங்க பார்க்க வேண்டும். ஆக இது மட்டுமா, காலை சிற்றுண்டி இங்க எல்லாரும் சொன்னது போலதான் இன்றைக்கு மாணவ செல்வங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது ஒண்ணே ஒண்ணுதான், முதல்ல என் புள்ள வயிறார சாப்பிடணும், அதுக்கப்புறமேட்டு நல்லா விளையாடட்டும், அதுக்கப்புறமேட்டு அவன் படிக்கலாம் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்கு 600 கோடி ரூபாய் என்று இதற்காக ஒரு நிதியை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் உணவளிக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? தாய்மார்களுக்கான அந்த மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தாயுள்ளம் கொண்ட நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய அந்த பணி. ஆக இப்படி தாயுள்ளம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நம்முடைய மகளிர் உரிமை தொகை என்கின்ற முத்தமிழர் கலைஞருடைய அந்த உரிமை தொகை திட்டம் இதுவரைக்கும் 1,15,00,000 பேருக்கு நாம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில ஏறத்தாழ 13,887 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுவரைக்கும் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அது ஒரு பக்கம். இன்றைக்கு தனியாக இந்த துறையை கண்காணிக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், மிக விரைவாக யார் யாரெல்லாம் பதிவு செஞ்சு இன்னும் கிடைக்காம இருக்கின்றதோ இனி வருங்காலத்தில் அவர்களுக்கும் அது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கான அந்த திட்டமாக இருந்தாலும் சரி. அதே போன்று இந்த நிதிநிலை அறிக்கையில பல்வேறு திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம் என்று சொன்னாலும் கொள்கை எதிரிக்கு எது தெரியுமா கண்ணை உறுத்துது? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முன்னாடியே சொன்னார் பார்த்தீங்கன்னா, ரூ அப்படின்னு போட்டு இந்த நிதிநிலை திட்டத்தை ஆரம்பிச்சது. அந்த ரூன்னு போட்டது அவங்க கண்ணை உறுத்துகிறது. இருக்கிற திட்டத்தெல்லாம் விட்டுட்டான். இந்த ரூன் எப்படி இவங்க போடலாம், ரூன் எப்படி இவங்க போடலாம் என்று சொல்லும் பொழுது அவன் பயப்படுறது ரூவை பார்த்து இல்ல, அவன் பயப்படுறது தமிழை பார்த்து, தமிழ் மக்களை பார்த்து, தமிழ்நாட்டை பார்த்து, முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்து அவன் பயப்படுறான், கதறான். இது எங்க சொல்லணும்னா கொள்கை எதிரிகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, அதிகமாக இருக்கின்ற பகுதின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா ஒரு காலத்துல. அந்த மயிலாப்பூர் தொகுதியில் தான் அதை எடுத்து சொல்லணும். ஆனால் அதையும் உடைத்து இருந்தவர் யார் என்று சொன்னால் அந்த மயிலை வேலு 13,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய உள்ளத்தில் இடம் பிடிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஆக நிதிநிலை அறிக்கையில ரூ போட்டதுக்கே கதிரிய, நீ ஒன்றிய அரசான நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையே, அப்ப நாங்க எந்த அளவுக்கு நாங்க உங்களை வந்து நாங்க பார்க்க வேண்டும். ஆக எங்களை எப்படி பார்க்கிறீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்தா ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலமும் ஒரே மாதிரியான கருத்தை சொல்லும்போது tamilnadu மட்டும் என்னப்பா எப்ப பார்த்தாலும் நம்ம ஓட ஓட விரட்டுகிறார்களே என்கின்ற எரிச்சல் உங்களுக்கு.
என்னப்பா பிரச்சனைனா, 90% இந்துக்கள் இருக்கிறாங்க, 90% இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுல. ஒரு பெரிய குழப்பம் என்னன்னா, 90% இந்துக்கள் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல பிஜேபி எப்படா தோக்குதுன்னு யூபி காரனுக்கு ஒரு குழப்பம். எந்த வளர்ச்சியுமே கொடுக்காத யூபியில பிஜேபி எப்படா ஜெயிக்குதுன்னு தமிழ்நாட்டுக்காரனுக்கு குழப்பம். ஒண்ணு மட்டும் தெரியுது, இந்தியாங்கிறது ஒரு நாடு இல்லை அப்படின்னு இதுலயே தெரிஞ்சு போயிடுச்சு. ஆக இப்படி நம்மளை வஞ்சிக்கக்கூடிய பாரதிய ஜனதா அவருடைய நிதிநிலை அறிக்கையில எதுவுமே நமக்கான திட்டத்தை கொடுக்காமல், ஆனா நாம என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்கோம், மகளிர் உரிமை தொகையை நம்ம விரிவுபடுத்த போறோம்னு சொல்றோம். கிட்டத்தட்ட 18,000 புதிதாக சுய உதவி குழுக்களை உருவாக்க போறோம்னு சொல்றோம். கிட்டத்தட்ட 18 இடங்களுக்கு மேல தோழி விடுதிகள். இந்த தோழி விடுதிகள் என்று சொன்னால், Trichy யில இருந்து இப்ப சென்னைக்கு வராங்க, வேலைக்கு வராங்க, ஒரு பெண்கள்லாம் வராங்க அப்படின்னா அவங்க எங்க தங்குவாங்க? புதிதான இடம் எந்த இடத்துல தங்குவது என்று வரும் பொழுது அவர்களுக்கென்று அரசாங்கமே மிகவும் மிகவும் சிறிய தொகையில் அரசாங்கமே அவர்களை தங்க வைக்கின்ற அளவுக்கு ஒரு விடுதியை கட்டி கொண்டிருக்கும், கட்டி கொடுத்துட்டோம் ஏற்கனவே. இன்றைக்கு புதிதாக ஒரு 18 தோழி விடுதிகளை கட்டப்படும் என்று சொன்னால், இனி வருகின்ற தோழி விடுதிகள் என்பது பணி செய்கின்ற பெண்களுக்கு மட்டுமல்ல, வெளியூர்ல போய் எங்காச்சும் பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவர்களும் அங்கே தங்கலாம் என்கின்ற திட்டம். ஆக இன்னொன்று நிதிநிலை அறிக்கையில கிட்டத்தட்ட 1 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு என்று கல்வி கடனை நாங்கள் வழங்க போகிறோம் என்கின்ற ஒரு திட்டம். சென்னைக்கு பக்கத்துல ஒரு புதிய நகரத்தை உருவாக்க போகிறோம் என்ற ஒரு திட்டம். 40,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற அரசு பணியாளர்களை, ஊழியர்களை நாங்கள் புதிதாக நாங்கள் வேலைக்கு எடுக்க போகிறோம் என்கின்ற அறிவிப்பு. ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு எதிர்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கின்றது. அந்த கட்சிக்கு நம்மளுடைய இந்த நிதிநிலை அறிக்கையை பாராட்டுறதுக்கு மனசு இல்லை என்று சொன்னாலும் விமர்சனம் செய்யாமலாச்சும் இருக்கலாம். ஆனா அவங்களுடைய வேலை என்ன? பாவம், ஒன்றிய அரசு சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தா அப்படியே போய் ஒப்பிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அப்படியே இங்க வந்து ஒப்பிச்சிடுறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நின்னாங்க. ஆனா நீங்க எப்படி நின்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்ப போறது இல்லை, அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்றீங்க? டெல்லிக்கு போறீங்க, ஒவ்வொரு காரு மாறி மாறி காரு மாறி காரு மாறி போறீங்க. அது ஏன் அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகணும்னு எனக்கு தெரியல. போய் அமித்ஷாவை போய் பாக்குறீங்க. பார்த்து நாங்க நாட்டு நலனுக்காக நாங்க பேசுவோம், எங்களுக்கு தானே தெரியும் அங்க என்ன பிரச்சனை, நீங்க போய் பேசிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன, உங்க கட்சி உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு எங்களுக்கு தானே தெரியும். நாங்க நாட்டு நலனுக்காக நாங்க பேசுவோம். ஏன் நாட்டு நலனுக்காக சட்டமன்றத்துல பேச, சட்டமன்றத்துல எதையும் பேசாம எப்ப பார்த்தாலும் வெளிநடப்பு வெளிநடப்பு என்று செய்து கொண்டிருக்கின்ற அந்த அதிமுகவுக்கு நான் ஒன்னே சொல்றேன், 2026 இன்னைக்கு சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்வீர்கள், 2026 நாட்டை விட்டு அவங்களை வெளிநடப்பு செய்கின்ற அளவுக்கு எங்களுடைய மக்கள் தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். புதுசா இப்ப ஒரு மும்மொழி கொள்கையையும் ஏத்துக்கிட்டாதான் என்ன, அதுல கையெழுத்து போட்டாதான் என்ன? இங்க வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நம்முடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான்.
ஒவ்வொரு பகுதியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப ராஜஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ராஜஸ்தானி என்கின்ற ஒரு மொழி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் மாநிலத்துல 11 வகையான மற்ற மொழிகள் இருந்தது. ஒரே ஒரு மாநிலத்துக்கு தான் நான் உதாரணம் நான் சொல்றேன். நான் அந்த அனைத்து மொழிகளும் இன்னைக்கு அழிந்து போய் இன்னைக்கு தத்தி பொத்தி தத்தி பொத்தி இன்னைக்கு அவன் ஹிந்தியை கத்தி பேசிட்டு இருக்கான். தன்னுடைய மொழியை மறந்தவன் முழுமையாக தன்னுடைய முகவரியை மறந்தவனுக்கு சமம் என்பதை நினைத்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள். அதனால்தான் சொன்னாரு, நீ 2000 கோடி கொடுத்து இந்த மும்மொழி கொள்கையில நீ கையெழுத்து போட சொன்னேன்னு சொன்னா 2000 ஆண்டுகளுக்கு என்னுடைய தமிழ் சமுதாயத்தை நான் பின்னோக்கி இழுத்து செல்வதற்கான அந்த பாவத்துக்கு நான் ஆளாகி விடுவேன். அதனால 2000 இல்ல, நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு உன்னுடைய கொள்கைக்கு நான் உடன்பாடு இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். சொன்னது மட்டுமல்ல, அதற்கான நிதியை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும். இதனால் 43 லட்சம் மாணவனுடைய எதிர்காலம், 32,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய எதிர்காலம், பல்வேறு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற திட்டங்கள் இதெல்லாம் அப்படி நின்று போச்சு. tamilnadu முதலமைச்சர் சொன்னா, கவலைப்படாத, அந்த 2152 கோடியை நான் தரேன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெற்றிருக்கின்றோம். தாயில்லம் கொண்ட தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். இயற்கை பேரிடர் வந்துச்சு, 45,000 கோடி கொடுங்கய்யான்னு கேட்டா வெறும் 273 கோடி ரூபாய் மட்டும் தருகிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் மத்திய சர்க்கார் மத்திய சர்க்கார் நிதி என்று சொல்லுகிறோம். பேரறிஞர் அண்ணா அழகாக ரொம்ப அழகாக சொல்வார். இந்த மத்திய சர்க்கார் என்று சொல்லும்போது அது வந்து ஒரு வழக்கு மொழி. அது மத்திய சர்க்கார் நிதி என்று சொல்வது வழக்கத்தில் வந்தது. ஒரு மத்திய சர்க்காருக்கு தனியா நிதியெல்லாம் எங்கேயுமே கிடையாது. மத்திய சர்க்கார் எந்த நிதி உருவாக்க முடியாது. இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலம் தன்னுடைய வரி பணத்தை கொடுக்குது பாத்தீங்களா, அதில் வருகின்ற அந்த நிதியை வைத்து அதை பிரித்து கொடுத்து செய்வதுதான் ஒரு மத்திய சர்க்கார். அது அண்ணா ரொம்ப அழகாக சொல்வார். மாமியார் வீடு மாமியார், அந்த மாமியார் வீடே வாடகைக்கு இருந்தாலும் நம்ம பெருமையா என்ன சொல்லுவோம், அது எங்க மாமியார் வீடு என்று சொல்லுவோம். ஆனால் அது அப்படி கிடையாது. இன்னைக்கு மத்திய சர்க்கார் என்று சொல்வது மத்திய சர்க்கார் என்பது வழக்கு மொழிதானே தவிர, மத்திய சர்க்கார் நிதி என்பது வழக்கு மொழிதானே தவிர, மத்திய சர்க்காருக்கு என்று தனியாக நிதி இல்லை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. ஆனா இன்னைக்கு இதெல்லாம் கேட்டா அங்க என்ன சொல்றாங்க, தமிழ் படிச்சுன்னா பிச்சை கூட எடுக்க முடியாது என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறார். நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றார். அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், யோ நீங்களாம் 1000 2000 இல்லையா, நீங்க 500 600 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முடியாது, நாங்க 5300 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கிறோம் என்று வெறும் பேச்சளவோட சொல்லல, அறிவியல் சார்ந்து அதை நிரூபித்திருக்கார். அறிவியல் சார்ந்து நிரூபிக்கிறதுக்கு எங்கெங்க திரும்ப ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு வச்சோம். இப்ப இந்த தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஆய்வகத்துக்கு நம்ம அனுப்பிச்சு வச்சு சொன்னோம்னா, ஐயோ தமிழ்நாட்டு மக்கள் இவங்களே சொல்லிக்கிறாங்கப்பா என்று சொல்லலாம். எங்க அனுப்பிச்சு வைக்கிறோம்? மகாராஷ்டிராவுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம், குஜராத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம், இதை விட அமெரிக்காவில் இருக்கின்ற புளோரிடாக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, நம்முடைய கொள்கை எதிரிகள் இருக்கின்ற ஒரு மாநிலம், இதற்கெல்லாம் மேல முதன்மையாக இருக்கக்கூடிய, உலகத்திலே முதன்மையாக இருக்கின்ற புளோரிடால இருக்கின்ற ஒரு ஆய்வகம். இவங்க எல்லாம் பார்த்துட்டு சொல்றாங்க, பொதுவா இந்த கிரீக் இந்த மாதிரி இடத்துல தான் சொல்லுவாங்க, அப்பா 4000 வருஷத்துக்கு முன்பு இருந்தே மனிதன் இருந்திருக்கிறான்பா, இங்க நாகரிகம் இருந்திருப்பா சொல்றான்ப்பா. ஐயோ அது தவறுங்க, 4000 வருஷம்லாம் இல்லைங்க, 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டுல மக்கள் இங்க இருக்கின்ற இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். அறிவியல் சார்ந்து நம்ம நிரூபிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மை பார்த்து அவங்க சொல்லுகின்ற அந்த விஷயம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவியல் சார்ந்து நிரூபிச்சிட்டோம், அதை நாடாளுமன்றத்தை எடுத்து நீங்க அதை பிரகடனப்படுத்திய நாட்டுக்கு என்று சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் நாட்டுக்கு அதை பிரகடனப்படுத்தாமல் இருக்கு. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு பயம். இது நாள் வரைக்கும் சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் நம்ம சொல்லிட்டே இருந்தோமே, சமஸ்கிருதம் இந்தி இதுதான் நமக்கான ஆணிவேர்னு சொல்லிட்டு இருந்தோமே, இன்னைக்கு அந்த புட்டு உடஞ்சு போச்சு, இப்ப அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க நிரூபிச்சுட்டானே, இதை வெளியில சொன்னா வெட்கக்கேடு என்று அவன் சொல்ல மாட்டேங்கிறான், பயப்படுகிறான். ஆக எப்படி நம்மை வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அது சார்ந்து நமக்கான பல்வேறு விமர்சனங்கள் நம்ம மீது வைக்கும் பொழுது அதையும் அண்ணாவே ரொம்ப அழகா சொல்றாரு. எதிர்கட்சி சார்ந்த விமர்சனம் அப்ப என்ன சொன்னா அவங்களுக்கு யானைக்கால் வியாதி இருக்கு என்று சொல்லுவான். நாம மேடை போட்டு நல்ல காலை காமிச்சுன்னு சொன்னா நாங்க இடது காலை சொன்னா வலது காலை காமிக்கிறான்னு சொல்லுவான். இந்த மாதிரி எதிர்கட்சிக்காரனுக்கு நாம் விளக்கம் சொல்லிட்டு இருப்பதை காட்டிலும் நாம் செயல்படுத்துகின்ற திட்டத்தின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு அதை கடைபிடிக்கக்கூடியவராக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற நீங்கள் தெளிவாக உன்னை தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வழங்குங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழங்குங்கள் என்று சொன்னால், ஏதோ மேடையில் அமர்ந்திருக்கின்ற நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்க வேண்டும், அமைச்சர்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மொழியை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இனத்தை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். இது எனது ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி என்று சட்டமன்றத்தை சொல்லுகிறாரே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னைக்கு மயிலை வேலன் சொன்னது போல வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவருக்குமான அரசாங்கமாக இது இருக்கும் என்று சொன்னாரே, அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதனால்தான் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை இன்னைக்கு நாம் மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, ஏதோ ஒரு தனி மனிதனுடைய வாழ்வுக்காக மட்டுமல்ல, அந்த மனிதன் வாழ்கிறார் என்று சொன்னால் தமிழ் இனம் வாழும், தமிழ் வாழும், தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வார்கள் என்பதற்காகத்தான் அதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவினை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி, tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.